அரச சேவை முன்னேற்றம் அடைய வேண்டும் என ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவிக்கின்றார். மக்கள் சேவையை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பிற்போட முடியாது என கொழும்பில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை நிர்வாக சேவை சங்கத்தின் நிகழ்வு ஒன்று பண்டாரநாயக ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பொது நிர்வாகம் மற்றும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் முன்னாள் செயலாளர் மற்றும் தற்போதைய செயலாளரான PB Abeykoon ஆகியோருக்கு ஜனாதிபதி இதன்போது விருது வழங்கி கௌரவித்தார். இதேவேளை இலங்கை நிர்வாக சேவை சங்கத்தின் அதிகாரிகளினால் இதன்போது ஜனாதிபதிக்கு விசேட விருது வழங்கப்பட்டது.
ශ්‍රී ලංකා රාජ්‍ය නායකයාණනි ඔබතුමන්ට.
මහින්ද චින්තනය කියන්නේ න්‍යායාත්මක ලියවිල්ලක් නෙවෙයි.
மஹிந்த சிந்தனை என்பது நிகழ்ச்சி நிரலுடனான ஆவணம் ஒன்றல்ல. இந்த நாட்டு மக்களின் நடைமுறை செயற்பாடுகளை எழுத்து மூலம் எழுதியுள்ள ஆவணமாகவே நாம் அதனை அவதானிக்கின்றோம். அரச சேவை நடைமுறை சாத்தியமானதாக மாற வேண்டும் என நம்புகின்றேன். சுற்று நிருபம் நிறுவனங்களின் நிதிகளுக்கு உயர்வாக மக்கள் இருக்கவில்லை. இவை மக்களுக்கு மேல் இருக்கக்கூடியதாக இல்லை. அவற்றை மக்களுக்கு தேவையானதாக இருக்கும் விதத்தில் அமைக்க உள்ளோம். அந்த இடத்திற்கே நாம் செல்ல வேண்டும். அனைத்து விதத்திலும் மக்கள் சேவை செய்யும் விதத்தில் அமைய வேண்டும்.
ඉඩක් තියලා තමයි තියලා තියෙන්නේ.